பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும்.
உங்க எல்லாருக்கும் ஒரு கடி ஜோக் சொல்றேன். நீங்க வந்து அதை கேட்டு விழுந்து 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 சிரிக்க போறீங்க. என்ன?
முதல்ல நீ சொல்லு, அது ஜோக்கா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் விழுந்து விழுந்து சிரிக்கிறோம், சரியா?
சோடா புட்டி வந்தேன்னு வச்சுக்க, அந்த இருக்கு சோடா புட்டிக்குள்ள இருக்கிற ரெண்டு கண்ணையும் புட்டிங்கி வெளியில எரிஞ்சிருவேன் பாத்துக்க. நானும் போனா போட்டும் போனா போட்டும் பாத்துக்கிட்டு இருந்தா என்ன, ஒரு அண்ணன் கூட இல்ல, ஒரு மனுஷன் கூட மதிக்காம மதிக்காம பேசிட்டு இருக்க நீ.
ஐயோ கடவுளே, சுபி உன்னை இந்த ரியாக்ஷன்ல பாக்குறதுக்கு ஒரே சிப்பு சிப்பா வருது.
என்னது சிரிப்பா வருதா? அடி பாவி, நான் எவ்வளவு கோவமா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு சிரிப்பா வருது?
ஆமா சிரிப்பு தான் வருது. இந்த கோமாளித்தனத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ கடி ஜோக்கோ கிடி ஜோக்கோ சொல்றேன்னு நீ அதை சொல்லு முதல்ல கேட்போம். டேய் சுபி, அவ கேட்கும் போதே சொல்லிடு, இல்லைன்னா இன்னும் அவமானப்படுத்துவா உன்னைய.
அதுவும் சரிதான். இப்ப எப்படி ஆரம்பிக்கிறது?
வாயால தாண்டா ஆரம்பிக்கணும், சொல்லுடா.
ஏக்கா நீ வேற சும்மா இருக்கா, அவ தான் போட்டு என்னை வறுத்துட்டு இருக்கானா, நீ வேற ஆரம்பிச்சிடாதக்கா.
சரி சரி சொல்லு கடி ஜோக்கா ஃபர்ஸ்ட்.
சரி ஓகே. இப்போ எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னா, ம் ஒரு மான் எடுத்துக்குவோம், புள்ளிமான். புள்ளிமான் மேல புள்ளி புள்ளியா இருக்கு, அதனால நம்ம அதை புள்ளிமான்னு கூப்பிடுறோம். ஓகேவா?
ஆ ஆமா.
சரி. ஆனா கண்ணுக்குட்டி உடம்புல ஒரு கண்ணு கூட இல்ல, ஆனா நம்ம ஏன் அதை கண்ணுக்குட்டின்னு கூப்பிடுறோம்?
சுபி இதெல்லாம் ஜோக்குன்னு சொல்லிட்டு வெளில சொல்லிட்டு தெரியாது என்ன, எவனா கல்லை கொண்டு கண்ணிலே அடிச்சா போறான். மூஞ்சிய பாரு மூஞ்சிய.
ஆத்தி, இந்த ஜோக் நல்லா இல்லையோ? சரி சரி, கூல் கூல் Pinky, நான் உனக்கு இன்னொரு ஜோக் சொல்றேன்.
டே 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 நீ இந்த ஒரு ஜோக்லேயே எங்களை கொன்னுட்டடா. நீ இன்னொரு ஜோக்லாம் தயவு செஞ்சு சொல்ல வேணாம்டா, ப்ளீஸ்டா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் இன்னொரு ஜோக்கும் சொல்லுவேன், நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அப்ப டெத்து கன்ஃபார்மு. சரி சொல்லி தொலை, கேட்குறோம்.
அது இன்னொரு ஜோக் என்னன்னா, நம்மளுக்கு பல்லு வலி வருது, ஓகேவா?
ம் ஆமாம்.
ஓகே.
ஆ, இதுவே தலைவலியோ இல்ல நெஞ்சு வலியோ வந்தா நம்ம தலையை கழட்டி தனியா புடுங்கி வைக்க முடியுமா, இல்ல நெஞ்சை தான் கழட்டி தனியா புடுங்கி வைக்க முடியுமா? <laughs> எப்படி ஜோக்கு?
ஐயோ ஐயோ கடவுளே, இந்த ஜோக்காடா போச்சு. Pinky ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரியலையே. அக்கா நீ கொஞ்சம் இந்த பக்கம் வா. ஏண்டி ஒரு சொட்டை நாய் ஊருக்குள்ள ரொம்ப நாளாக சுற்றிட்டு தெரியுது, அதை நீ கல்லால் அடிச்சு கொல்ல போறேன், அதுக்கு தான் நீ இந்த பக்கம் வா.
என்னது சொட்ட நாயா? யாரு? நானா? ஆத்தி.
கண்டிப்பாக நீ அடிக்க தாண்டி வேணும் அவன் சொன்ன ஜோக்கு. சுபி இங்கே வா.
ஆஹா, நான் வரமாட்டேன். வந்தா நீ அடிப்ப.
நீ வரலைனாலும் அடிப்பண்டி. பேசுவியா பேசுவியா?
ஐயோ, இனிமே நான் சொல்ல மாட்டேன் ஜோக்கே, விடு விடு.
ஜோக்கா சொல்ற ஜோக்கு சா.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், ஆளை விடு சாமி, இனிமே நான் ஜோக்கே சொல்ல மாட்டேன்.
நீ செத்த இருடி.
ஆத்தி, என்னை யாராவது காப்பாத்துங்க.
இருடா மவன், எங்க போற? இரு செத்த. ஏ போதும் போதும், அடிச்சுட்டு செத்துறாதீங்க ரெண்டு பேரும் வாங்க. அக்கா அவன் சொன்ன ஜோக்குக்கா அவன் அடிக்கட்டுக்கா, விடுக்கா நீ.
Pinky Pinky அண்ணன் பாவம், Pinky விடு Pinky.
பாவம்டா. ஆமாம்மா, இனிமே சொல்லுவியாடா ஜோக் சொல்லுவியாடா?
சரி சரி, இனிமே சொல்ல மாட்டேன். சாரி சாரி சாரிமா.
அது இனிமே ஜோக்கு எதனா சொல்லு, அப்புறம் இருக்க குறவலையை கடிச்சு துப்பி போடுறேன். அந்தால போய் தொலை.
ஆத்தா, அடிச்சே கொன்னு விட்டா. யாருன்னா கேக்குறீங்களா? இந்த பாப்பாவி பையனை போட்டு ஏன் இப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. பாவிய, இது வந்து நமக்கு தங்கச்சியா பிறந்து கொஞ்ச நாள் நம்ம அடிச்சே கொன்னு விடும் போல இருக்கே.
ஏ ஏண்டி அவனை போட்டு இப்படி அடிச்சிருக்க, பாவம் இல்லை. நீ வாயை மூடு. ஜோக்கு சொல்கிறானோன்னு சரி நான் எதனா ஒரு கேட்குற மாதிரியாவது ஒரு ஜோக் சொல்லுவான்னு நினச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஜோக்காடி? இது ஜோக்கு இல்லை தான், அவன் சொன்ன ஜோக்குக்கு அவனை தூக்கி போட்டு கொல்லணும்னு தான் தோணும். இருந்தாலும் பாவம் நம்ம அண்ணன் நம்ம தம்பி இல்லை.
எது தூக்கி போட்டு மிதிக்கணும் தோணுமா?
அவன் அண்ணன்றனால தான் இதோட விட்டேன், இல்லைன்னா கொன்றிருப்பேன் உண்மையிலே. இனிமே தயவு செஞ்சு ஜோக்குக்குன்னு சொல்லிட்டு எதனா எடுத்துட்டு வந்தேன் அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன் பார்த்து. டேய் ஏந்திரா, ஏன் முடியல படுத்துட்டு இருக்கான், ஏந்திரா டக்குன்னு.
இவன் ஒரு கிராதகன். எம்மா தாயே, இனிமே உங்ககிட்ட ஜோக்குன்ற அந்த வேர்டை கூட நான் சொல்ல மாட்டேம்மா. எம்மா என்ன அடி பிரிச்சு புட்டாயா அடி.
இனிமே இவன் ஜோக்கு எங்க இல்லை, எங்கேயுமே சொல்ல மாட்டான். ஷோ கடவுளே, நல்லா அடி. ஆனா பாவம் அடி சமத்தியா சிபினு.
எம்மா இன்னும் ரெண்டு அடி கூட சேர்த்து அடிச்சுக்கம்மா, ஆனா இந்த மாதிரி சிரிப்பு மட்டும் சிரிக்காதம்மா. அடே அத்தை, அடியை விட பயங்கரமா இருக்கு இந்த சிரிப்பு.
மறுபடியும் அடி வேணும்னு நினைக்கிறேன். Pinky, ஏ வா மலரு.
ஏய் மலரு, hi Malar, how are you?
இது வரைக்கும் அவன் நல்லா தான் இருந்தா, உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அவன் என்ன ஆக போறான்னு தெரியல.
அக்கா நீ இந்த பக்கம் நான் ஒரு Pinky, நீயும் கொஞ்சம் இந்த பக்கம் நவரு.
எதுக்கு?
மலர் கிட்ட பேச.
அடி பத்தலையோ எங்க அண்ணனுக்கு. நானாவது பரவாயில்லடா அண்ணா, உன்னை துரத்தி துரத்தி தான் அடிச்சேன். அவ உன்னை ஏறி ஏறி வாயிலே மிதிப்பா.
எது வாயில மிதிப்பாளா?
Hey hi hello Malar, I am Sivin.
இவன் என்ன தனியா படம் ஓட்டிக்கிட்டு இருக்கா? டேய் திரும்பு.
என்னடா?
ஏண்டா இங்க நான் அடிபட்டு சா செத்து போய் கிடந்தேன், அப்பெல்லாம் வாயை மூடிக்கிட்டு கிடந்தேன். ஒரு பொண்ணை பார்க்கவும் ஆன்னு வாயை பொளந்துக்கிட்டு போறேன்.
டேய் நம்ம மலருடா.
நம்ம மலரா? இதெல்லாம் இவ கண்ணுக்கு தெரியாது. நம்ம எதனா சொன்னா மட்டும் தான் தூக்கி போட்டு மிதிப்பா இவ.
வரா முடிச்சேன், வாய முட்டுறா. அப்புறம் நல்லா இருக்கியா மலரு? ம் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அடப்பாவி, அந்த பொண்ணு பேசுது அவன்கிட்ட. எம்மா தாயே, உனக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையாமா?
அது வந்து அண்ணன் தங்கச்சி ஆயிரம் பேசிப்பாங்க, இது நடுவில் நான் போக மாட்டேன்ப்பா.
ஓ அண்ணனா? அப்போ ஓகே, எனக்கு இது போதும், எனக்கு இது போதும்.
எது அண்ணனா? பாவி. ஆமா நீ அவளுக்கு அண்ணன் தானே, அதனால தான் நீ பேசுனதுக்கு நான் சைலண்டா இருக்கேன். இல்லைன்னா அவனுக்கு விழுந்த அடி உனக்கு விழுந்திருக்காது. இவ தங்கச்சியே இல்லை, தங்கச்சி உருவத்துல இருக்க ஒரு குட்டி சாத்தான்.
போடா போடா, உன் இடத்துல போய் உட்கார்றா. எதுக்குடா இந்த வேண்டாத வேலை? பரவாயில்ல, என்னையாவது பேசக்கூடாதுன்னு சொன்னா உன்னை தங்கச்சின்னு சொல்லிட்டா. ஐயோ ஐயோ.
ஏங்க இந்தாங்க காஃபி குடிங்க.
குடுமா, குடு குடு.
எங்க எங்கள் அண்ணி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. காயு இருக்கால்ல, காயு வந்து பெரிய மனுஷி ஆயிட்டாலாம். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்மளை வர சொல்லி ஃபோன் பண்ணி இன்னைக்கு காலைல தான் சொன்னாங்க.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். எப்போவா?
இன்னைக்கு காலையில் தானாங்க. இன்னைக்கு காலைல தான் பார்த்துட்டு எல்லாம் தண்ணிலாம் ஊற்றி உட்கார வச்சுருக்காங்களாம். ஃபோன் பண்ணி காலையிலே சொல்லிட்டாங்க அண்ணி. உங்களுக்கு சொல்கிறேன் சொன்னா, நான் தான் வேண்டாம் நானே சொல்லிக்கிறேன், இது ஏன் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு சொன்னேன். அதான் போகலான்னு இருக்கேங்க.
போகலாம்மா, எல்லாருமே போகலாம். எப்போம்மா கிளம்பணும்?
நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க போகலான்னு பார்த்தேன். ஆனால் இது ரெண்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயே ஆகணும். ஊரை பார்த்து ரொம்ப நாளாச்சு, இப்போ போனால் அதுக்கப்புறம் திரும்பி எப்போ போகணும்னு தெரியாதுன்ட்டு ஒரே இடம் ரெண்டும். போனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போகணுன்னு அதே நாளைக்கு கிளம்பலான்னு இருக்கேன். அதான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு.
நாளைக்கியா? நாளைக்குன்னா நீங்கள் தாம்மா போக முடியும், என்னால் வர முடியாது. ஏன்னா எனக்கு இங்கே நிறையா வேலை இருக்குல்ல. நான் முடிச்சுட்டு வேணா ஃபங்க்ஷனுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நான் வந்துடுறேன். சரியாம்மா?
அப்படியாங்க, நீங்கள் வரலையா? அப்போ நாங்கள் மட்டும் போவா?
ஆமாம்மா, நீங்கள் மட்டும் முதல்ல கிளம்புங்க. நாளைக்கு நான் ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்துடுறேன்.
ஐயே ஜாலி. அப்போ நாளைக்கு கிளம்பவா டேடி நாங்கள்?
ஆமாம்மா, நீங்கள் நாளைக்கு கிளம்புங்க. நான் வேணால் ட்ரெயின் புக் பண்ணுறேன். நீங்கள் நாளைக்கு கிளம்பி போங்க, நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேன்.
ஏ நாளைக்கு ஊருக்கு போகிறோம், ஜாலி ஜாலி. எவ்வளோ சந்தோஷம் இந்த பிள்ளை முகத்தில்.
ஆனால் ராதா.
ம் சொல்லுங்க.
ராதா, நீயும் பாப்பா மட்டும் நாளைக்கு கிளம்பி போங்க. நானும் சித்துவும் ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துடுறோம். ஏன்னா அவன் வந்து ஸ்டடீஸ் பாதிக்கப்படக்கூடாது இல்லை, அதனால இருக்கட்டும். மூணு நாள் வந்து அங்கே போனால் அவனுக்கு படிப்பு தான் வந்து ஸ்பாயில் ஆகும். ஆஹ் ரெண்டு நாளுக்கு நான் கூப்பிட்டு வரேன். ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கூட்டிகிட்டு வரேன். அதுக்கப்புறம் நான் ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா அடுத்த நாள் கிளம்பிடலாம். ஐயோ டேடி என்ன எப்படி சொல்கிறாரு? டூ டேஸ்க்கு முன்னாடிலாம் போனால் ஒன்றுமே ஆகாது. இப்போ போனால் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணவும் முடியும். நான் போய் அவளை பார்க்கவும் முடியும். டூ டேஸில் என்ன பண்ண முடியும்? என்ஜாயும் பண்ண முடியாது, அவள் கூட டைமும் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஐயோ, அப்பா கிட்ட எப்படின்னா நம்ம பேச்சை மாற்றியே ஆகணுமே. டேடி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை டேடி. நான் இது வரைக்கும் லீவே எடுக்கல இல்லை. ஸோ அதனால நான் ஒரு ஒன் வீக் லீவ் கேட்டால் தருவாங்க. நீ ஒன் வீக் லீவ் போட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை சித்து. பட் நீ லீவ் போட்டீங்கன்னா அன்னன்னைக்கு நீ படிக்க வேண்டியது எல்லாமே மிஸ் ஆகும்ல. அப்புறம் எப்படி படிப்ப? உனக்கு தான் கஷ்டமாகும்.
ஆமாம் டேடி, கரெக்ட். அவன் ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருப்பான் எப்போவுமே. நான் வந்து ஒரு நாள் லீவ் போட்டாலும் என்னோடய படிப்பு பாதிக்கப்படும், என்னோடய ஸ்டடீஸ் பாதிக்கப்படும், அன்னைக்குள்ளது என்னால் அப்புறம் அடுத்த நாள் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லுவான் எதுனா லீவ் போட சொன்னான். அதனால் பாவம் தம்பி இருந்து படிக்கட்டும். நானும் அம்மாவும் நாளைக்கு கிளம்புறோம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒன் டேக்கு முன்னாடி வந்தால் கூட போதும் டாடி. மாட்டினடா என் பம்பரை கட்ட மண்டையா.
ஹே மினி, இப்போ யாருன்னா உன்கிட்ட கேட்டாங்களா? வாயை மூடிட்டு சாப்பிட வேண்டியதானே. நான் லேப்டாப் எதுக்கு வச்சுருக்கேன்? நான் அங்கே போயிட்டு டெய்லி நான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிடுவேன். அன்னன்னைக்கு கிளாஸ் அன்னன்னைக்கு முடிச்சிருவேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
டேய், நீ தானே சொல்லுவ ரொம்ப சிலுத்து பிய எதுக்குன்னா லீவ் போடுன்னு சொன்னால், ஆஹா என்னோட ஸ்டடீஸ் பாதிக்கப்படும், நான் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சீன் போடுவேன். இப்போ மட்டும் எப்படி ஒன் வீக் வரணும்?
ஊருக்கெல்லாம் எப்பயாவது தான் போக முடியும் மினி, அடிக்கடிலாம் போக முடியாது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன் வீக் தானே. நான் பிரின்ஸிபல் கிட்ட பேசிக்கிறேன். நான் பேசி நான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டாடி, நானும் போகிறேன் டாடி, ப்ளீஸ் டாடி.
எங்க அவன் தான் இவ்வளோ சொல்கிறான்ல, அதான் லேப்டாப் வச்சுருக்கான்ல, ஆன்லைனில் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். அதனால் நானும் நாங்கள் மூணு பேருமே போயிடுறோம். எதுக்கு ட்ரெயின்லாம் புக் பண்ணிவிட்டு, கார் இருக்குல்ல, காரில் போயிடுறோம். நீங்கள் வந்து ட்ரெயினில் வாங்க வரும்போது, நம்ம போகும்போது எல்லோரும் காரில் போய்க்கலாங்க.
அப்படியாம்மா, சரி சரி. ஆமாம், அவன் சொல்கிற மாதிரி ஊருக்கு எப்போ நான் தான் போக முடியும். சரி சரி, நீங்கள் மூணு பேர் காரில் போங்க, நான் ட்ரெயினில் வந்துடுறேன். சரியாம்மா? இப்போ எதுனா பாப்பாவுக்கு எடுக்கணுமேம்மா, நம்ம கொண்டு போய் எதனா செய்யணும்ல, என்ன பண்ணலான்னு இருக்க? வெ வெ, வெ, வெ. போடி.
தப்பிச்சிட்டேன்னு ரொம்ப மினுக்காதடா சீங்காரா. நீ எதுக்கு ஊருக்கு வரேன்னு கண்டுபிடிச்சி மம்மி டாடிட்ட சொல்லி கொடுக்குறேன், இருடி.
போடி.
ஆமாங்க, நான் நெக்லஸ் ஆரமும் செட்டாக எடுக்கலான்னு இருக்கேன். நம்ம போய் இப்போ எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா நாளைக்கு நம்ம கிளம்புறோம்னா நாளைக்கு டைம் இருக்காது எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம். இப்போ போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோங்க.
சரிம்மா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அந்த காஃபி சாப்பிட்டு வரேன். நீ என்ன எடுக்கணும்னு ஆசைப்படுறியோ உங்கள் அண்ணன் பொண்ணுக்கு எடு. சரியாம்மா?
சரிங்க சரிங்க, உங்ககிட்ட கேட்காம நான் முடிவு எடுத்துட்டேன்னு எதுவும் கோபம் இல்லையேங்க?
ஏம்மா, உன் அண்ணன் பொண்ணுக்கு நீ செய்கிற, அதில் எனக்கு என்னம்மா கோபம்?
ம் ம் சரிங்க. ஏன்னா அவள் வந்து மினிக்கும் அவள் நல்லா செஞ்சுருக்காங்க வந்து இப்போ சடங்குக்கெலாம். நம்மளும் செய்யணும் இல்லைங்க, மூணு பொண்ணுக்கும் நல்லா செய்யணுங்க. நம்மளும் நம்மளும் செய்யணும் இல்லைங்க, அதானே முறை. நம்மள்ட்ட எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, யோசிக்கலாம். நம்மக்கிட்ட கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு செய்கிறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்க.
ஆமாம் ராதா, அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை, பிள்ளைக்கு நல்லா செய்யலாம். நீ என்ன வேணும்னு நீ டிசைட் பண்ணிக்கோ. நான் அங்கே வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்க. மினி, நைட்லாம் நீ எதுவும் செய்ய வேணாம். நாங்கள் போயிட்டு ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ஹோட்டல்லேருந்தே வாங்கிட்டு வந்துடுறோம். சித்து, நீ உட்காந்து படிச்சுட்டு உனக்கு எதுனா வேணும், டயர்டாக இருக்குது அப்படின்னா அக்கா கிடைக்கல, அக்கா எதனா செஞ்சு தருவா, சரியாம்மா? நைட்டு சாப்பாடு நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ம் ம் ஓகேம்மா. எதனா வேணும்னா அவளை அவள்கிட்டயே நான் கேட்டுக்கிறேன்.
ம் ம் வாங்க, ரொம்ப சௌரியம் தான். உனக்கு எதனா வேணும்னா நீயே செஞ்சு சாப்பிட்டுக்கப்பா. உனக்கு காஃபி வேணுமா, பால் வேணும்னாவோ இல்லை வேறு எதாவது வேணும்னா கூட நீயே பண்ணி சாப்பிட்டுக்க. என்னென்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் போய் தூங்க போகிறேன்.
ஏய், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாப்பிட தூங்க சாப்பிட தூங்கன்னு தானே இருக்க. எனக்கு எதுனா படிக்கிற பையனுக்கு ஹெல்ப் பண்ணு, உனக்கு புண்ணியமாவது கிடைக்கும்.
டேய், நான் சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க இருக்கேன்னு பார்க்குறியா? நான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண தான் செய்கிறேன். வேணா அம்மா கிட்ட கேளு.
இந்த மாதிரிலாம் நடிக்காத மினி, எனக்கு தான் தெரியுமே உன்னைய பற்றி. நான் தானே பார்த்துட்டே இருக்கேன். நீ சாப்பிட தூங்க ஃபோன் யூஸ் பண்ண டிவி பார்க்க, இந்த நாலு வேலையை தானே ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்க.
அம்மா பாருங்கம்மா, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா? அவன்கிட்ட சொல்லுங்க. ஐயோ, உங்கள் பஞ்சாயத்துலாம் என்னால் தீர்த்து வைக்க முடியாதுப்பா. நாங்கள் கிளம்புறோம். அப்புறம் இருட்டாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் அடிச்சுட்டு உருளுங்க என்ன? ஏங்க, நான் போயிட்டு ரெடியாகிறேன், நீங்கள் வாங்க.
ம் சரிம்மா. சரி, ரெண்டு பேரும் அடிச்சுக்காம ஒழுங்காக படிச்சுட்டு நீனும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க என்ன. தம்பி எதனா கேட்டால் செஞ்சு கொடுமா, பாவம் படிக்கிறான் இல்லை. நாங்கள் போயிட்டு ஜுவல்ஸ்லாம் எடுத்துகிட்டு சீக்கிரம் வந்துடுறோம் என்னம்மா.
ம் ஓகே டாடி. சிப்பே நாயே.
ஹலோ ஃபேமிலி, என்ன பார்க்குறீங்க? இந்த மாதிரி சிப்ளிங்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம இந்த வீடியோவை, ஹே மினி நீ சொல்லு.
எஸ், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃபேமிலி.
பாய்.
பாய்.